Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் ஒன்பது. முதல் முறை அவளுள் சென்றிருந்த திரவம் விஷாக்காவை என்னவெல்லாமோ செய்ய வைத்துக் கொண்டிருந்தது. சந்தோஷமாக புன்னகைத்து கொண்டே ஆடியவள் ஓடி சென்று அங்கு அமர்ந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வினுவின் கைகளை பிடித்து இழுத்து வந்து அவனோடு இணைந்து ஆட முயன்றாள் விஷாக்கா. அவளின் இந்த சிறு பிள்ளைத்தனமான செயல்களை எல்லாம் சிறு புன்னகையோடு பார்த்தவாறே லேசாக அவள் இழுத்த இழுப்புக்கு அசைந்து ஆடிக்கொண்டிருந்தான் வினு. இடையில் சென்று மூன்று முறை மேலும் குடித்துவிட்டு வந்திருந்தாள் விஷாக்கா. முதல் முறை இதை கண்டு அமைதியாக இருந்தவன் மீண்டும் அவள் ஆடிக்கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அங்கு செல்வதைக் கண்டு தடுக்க முயல, ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள், இதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் வரவே மாட்டேன், இதை தொடவும் மாட்டேன், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என் இஷ்டத்துக்கு விட்டுடுங்க ப்ளீஸ் என அவனிடம் கெஞ்சி கொஞ்சி வினுவின் சம்மதத்தை வாங்கியிருந்தாள் விஷாக்கா. அவனும் முதலும் கடைசியுமாக இன்று அவள் இதை பயன்படுத்தப் போவதாக கூறியதில் அமைதியாகிவிட கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அங்கு ஆடி களைத்து போய் இதற்கு மேல் நிற்க முடியாத நிலையில் லேசான தள்ளாட்டத்தோடு வினு அவளை பிடித்து வெளியே அழைத்து வந்திருந்தான். வினுவின் தோள் வளைவில் அவன் மேல் கிட்டத்தட்ட முழுதாக சாய்ந்து நின்றிருந்தவள், you know Vinu, நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இந்த அளவுக்கு நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்ததே இல்லை. இப்படியெல்லாம் நான் என் லைஃப்ல செய்வேன்னு இதுக்கு முன்ன நினைச்சது கூட இல்லை. ஆனா இன்னைக்கு இதையெல்லாம் நான் செஞ்சிருக்கேன். இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீ தான், நீ மட்டும்தான். நீ என் கூட இருக்கிறதால தான் நான் ஆசைப்பட்டதை எல்லாம் செய்யறேன். இல்லைன்னா நான் இதையெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டேன் என மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தாள் விஷாக்கா.
உன்னை நான் தான் குடிக்க வச்சேன்னு சொல்றியா என்று வம்பு இழுக்க எண்ணி வினு கேட்க, நான் அப்படி சொல்லல, நான் சொல்றதே வேற. நீ தான் நான் ஆசைப்பட்டதை எல்லாம் செய்யற தெரியுமா? யாருமே எனக்கு இதெல்லாம் செஞ்சதே இல்லை என்றாள் விஷாக்கா. ஏன் செய்யல, நீ கேட்கலையா என்றான் வினு. கேட்டேனே, நிறைய முறை கேட்டேனே. ஆனா உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ நடக்க முடியாது, நான் சொல்றத மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் எதுவுமே பேசாம அமைதியாகிட்டேன் என்று தன் வாயை ஜிப் போட்டது போல சைகை செய்தாள் விஷாக்கா. அவ்வளவு நேரம் வினுவின் இடது கை தோள் வளைவில் நின்று பேசிக் கொண்டிருந்தவள் திடீரென அவன் முன் வந்து நின்று வினுவின் சட்டை பகுதியை இறுக பற்றியபடி அவன் முகம் பார்த்து, நீ மட்டும் இல்லனா, உன்னை மட்டும் நான் பார்க்கலனா என்னவாகி இருப்பேன் வினு என்றாள் விஷாக்கா. இத்தனை நாள் மரியாதையாக வாங்க போங்க என அழைத்து கொண்டிருந்தவள் அவளுள் சென்றிருந்த திரவத்தின் பலனாக மாலையில் இருந்து அவனை வினு என அழைத்து கொண்டிருந்தாள். அன்று உடல்நிலை சரியில்லாத போதும் இப்படித்தான் அவனை அழைத்தாள். அதில் தன்னை மறந்திருக்கும் நிலையில் அவள் மனதிற்குள் இருப்பது வெளிவருவதை உணர்ந்தான் வினு. அது அவளே அறியாமல் அவள் செய்து கொண்டிருப்பது அவனுக்கும் புரிந்தது. அவனுக்கும் இந்த அழைப்பு பிடித்தே இருந்தது. ஆனால் முகத்தில் எதையும் காண்பித்துக் கொள்ளாமல் அமைதியாக நின்றவன் அவள் அதீத உணர்வுகளின் பிடியில் இருப்பதை உணர்ந்து இப்போது அறைக்கு அழைத்து செல்வதை விட அவள் மனதை மாற்றுவதுதான் சரியாக இருக்கும் என்று எண்ணினான். அங்கே அருகில் உள்ள கடற்கரைக்கு அழைத்து செல்ல நினைத்தவன், விக்கி பக்கத்துல இருக்க பீச்சுக்கு போலாமா எனவும், ஓ போகலாமே என்றாள் விஷாக்கா. மெல்ல அவளை அழைத்து சென்று அங்கு கடல் அலைகளை பார்ப்பது போல் சற்று தள்ளி மணல் மேட்டில் அமர்ந்தவன், எந்த வலியும் நிரந்தரம் இல்லை விக்கி, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு நாள் அது காணாம போகும், அதையே யோசிச்சு உன்னை நீயே குழப்பிக்காத என்றான். மீண்டும் மீண்டும் அவள் இதையே பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு கவலையான குரலில் வினு, ஆனா என்னால முடியலையே, என்னால முடியல தெரியுமா என்று புலம்பியவள், உனக்கு ஒன்று தெரியுமா, நான் நான் ஏன் இங்க வந்தேன்னு தெரியுமா? நீ நினைக்கிறது போல நான் போட்டோ எடுக்க இங்க வரல என்று சொல்லி நிறுத்தினாள் விஷாக்கா. இதை பற்றி அவள் முன்பே மேலோட்டமாக சொல்லிவிட்டிருந்தாலும் அமைதியாக அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான் வினு. இன்று காலை முதலே அவள் மனதளவில் எதையோ போட்டு குழப்பிக் கொண்டிருப்பதை கவனித்தான் வினு. காலையில் இருவரும் அங்குள்ள ஒரு சர்ச்சுக்கு சென்றிருந்த போது அங்கு நடந்த திருமணத்தை கண்டவள் ஆசையாக அதை பார்த்து கொண்டிருக்க, அதன் பின் அங்கு நடந்த கொண்டாட்டங்கள், அந்த பெற்றோர் பெண்ணிடம் நடந்து கொண்ட விதம், அது காதல் திருமணம் என தெரிய வந்தது என எல்லாம் சேர்ந்து அவளுள் இருந்த ரணங்களை கிளறி விட்டிருந்தது. அங்கிருந்து வந்ததில் இருந்தே மனதளவில் சோர்ந்து போய் இருந்தவள் அவள் சரியாக பேசக்கூட இல்லை. அவள் முகத்திலும் அத்தனை வலி தெரிய அவனும் பெரிதாக கேட்டுக்கொள்ளவில்லை.
அவள் இயல்பாக சில நேரம் கொடுத்து காத்திருந்தவன் திடீரென விஷாகா தன்னை பார் அழைத்து செல்ல சொல்லவும் திகைத்தான். நிஜமாதான் கேக்குறியா என்று அவன் கேட்க, ஆமா, எனக்கு இன்னைக்கு அதை ட்ரை செஞ்சே ஆகணும், இல்லைனா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் என்று அவள் ஒரு மாதிரியான குரலில் கூறவும் அருகில் இருந்த டான்ஸ் பாருக்கு அவளை அழைத்து சென்றான் வினு. அப்போதும் கூட அவள் இங்கு சென்ற பின் மனதை மாற்றிக்கொள்வாள், எப்போதும் போல் வேண்டாம் என்று விடுவாள் என நினைத்திருந்தவன் இன்று அதையெல்லாம் மீறி அவள் குடித்ததையே நம்பாம முடியாமல் பார்த்தான். இப்போது அதன் காரணமாக தன்னை மறந்து அவள் அனைத்தையும் பேசிக்கொண்டிருப்பது புரிய, இப்போதாவது அவள் மனதை திறந்து பேசட்டும் என்பது போல்தான் அமைதி காத்தான் வினு. சில நேரங்களில் பல விஷயங்களை மனதில் போட்டு அழுத்தி கொண்டிருப்பதே நமக்கு பிரச்சனையாகிவிடும். யாரிடமாவது மனதில் உள்ள வலிகளை பகிர்ந்து கொண்டால் அதன் தாக்கம் குறையும். இப்போதும் விசாகா பேசி முடித்தால் அவளின் வலி குறையக்கூடும் என்று நினைத்தே அதை கேட்க தயாரானான் வினோ. எங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன். அவருக்கு நாங்க மூணு பசங்க, அக்கா, அண்ணன், நான். மூணு பேரும் அவர்களுக்கு பசங்களா இல்லை அடிமைகளான்னே தெரியாது. அவர் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும், அவர் சொல்றதை மட்டும்தான் செய்யணும். எங்களுக்குன்னு தனியா ஆசைகள் தேவைகள்னு எதுவுமே இருக்கக்கூடாது. பெரிய ஃபேமஸான ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, தேவையான எல்லாம் வாங்கி கொடுக்கறதுன்னு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷமா ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கைய வாழறது போலதான் தெரியும். ஆனா உள்ள அப்படி கிடையாது. எங்க அம்மாவும் நாங்களும் அவருக்கு அடிமை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தயவில் வாழற நாங்க அவர் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும். அவர் இல்லைன்னா எங்களுக்கு இவ்வளவு வசதியான வாழ்க்கையும் சமூகத்துல அந்தஸ்து பேர் புகழ்னு எதுவுமே கிடைக்காது. அதனால அவர் சொல்றதை தவிர நாங்க எதுவும் செய்யக்கூடாது. இது எது வரைக்கும்னா எங்க வாழ்க்கைய பத்தின எல்லா விஷயத்திலையும் எல்லா முடிவையும் அவர் மட்டும்தான் எடுப்பாரு. படிப்பு, விளையாட்டு, ஹாபி, வேலைன்னு எல்லாமே அவர் இஷ்டம்தான். மனம் சுணங்கினாலும் பரவாயில்லைன்னு விட்டுடுவோம். என்ன சின்ன சின்ன ஆசைகளை தவிர்க்கும் போது ஏத்துக்க முடியலனாலும் எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு புரிஞ்சு வாழ பழகிட்டோம். எங்க அம்மாவும் அப்படிதான் எங்களை சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அதுல இது எங்க தலையெழுத்துன்னு முடிவு செஞ்சிட்டோம். ஆனா எங்க அக்கா ஒருத்தரை காதலிக்கிறது தெரிஞ்சதும் அது கூடவே கூடாதுன்னு சொல்லி அவர் விருப்பத்துக்கு ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணினாரு. அதை எதிர்க்க எங்க அக்கா எவ்வளவோ முயற்சி செஞ்சு போராடி பார்த்து வேறு வழி இல்லாம தோற்று போய் எங்க அப்பா சொன்ன கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டா. ஆனா அதுக்கு பிறகு அவ வாழ்க்கை நரகமா மாறி போச்சு. அக்கா கல்யாணத்துக்கு முன்ன காதலிச்ச விஷயம் தெரிஞ்சு தினம் தினம் எங்க மாமா சித்திரவதை செய்ய ஆரம்பிச்சாரு. இதை தாங்க முடியாம ஒரு நாள் அக்கா சூசைட் செஞ்சுக்கிட்டா.
இவ்வளவு நடந்தும் எங்க அப்பா கொஞ்சம் கூட மாறல. அவர் செஞ்சது தப்புன்னு அவருக்கு புரியவும் இல்லை. அவ காதலிச்சதுதான் தப்புன்னு பேசினாரு. அதனால தானே மாப்பிள்ளை இப்படி நடந்துகிட்டாரு, இல்லனா அவ சந்தோஷமா தானே வாழ்ந்து இருப்பான்னு சொல்லுவாரு. இதுவே எங்க அக்கா விரும்பினவரை கல்யாணம் செஞ்சு இருந்தாலும் சந்தோஷமா வாழ்ந்து இருப்பான்னு அவர் உணரல. இப்பவும் கூட வசதியான ஒரு வாழ்க்கை கிடைச்சும் அதை ஒழுங்கா காப்பாத்திக்கிட்டு வாழ தெரியலன்னு இந்த உலகத்துல இல்லாம போனவள தினமும் திட்டுவாரு. இப்படி ஒரு கல்யாணத்தை அவளுக்கு செஞ்சு வச்சிருக்க கூடாதுன்னு அவர் நினைச்சதே இல்ல. அப்போ நான் காலேஜ் போன புதுசு. எங்க அக்கா விஷயத்துல இப்படி நடந்ததுல கோபமா இருந்தவரு அந்த கோபத்தை எல்லாம் என் மேல காட்டுவாரு. தினமும் காதல்னு ஒண்ணு உன் வாழ்க்கையில வரவே கூடாதுன்னு சொல்லி சொல்லியே அனுப்புவாரு. இதனால காதல்ங்கிற வார்த்தையே எனக்கு வெறுத்து போச்சு. யாரும் என்னை காதலிச்சிட கூடாதுன்னு தான் நான் யோசிப்பேன். எனக்கு யாரையும் காதலிக்கும் எண்ணமே கிடையாது. ஆனா எனக்கு நான் கட்டுப்பாடுகள் போட்டுக்க முடியும். அடுத்தவங்களை நான் கட்டுப்படுத்த முடியுமா? காலேஜில் எத்தனையோ பேர் என்னை சுத்தி வந்தாங்க. ஆனா நான் யாரையும் பார்க்கல. யாராவது என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் செஞ்சா அன்னைக்கு எங்க வீட்டுல கலவரம் வெடிக்கும். இதையெல்லாம் எப்படி அப்பா தெரிஞ்சுக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை ஆள் வச்சு கூட கண்காணிச்சு இருப்பாரு. ஆனா செய்யாத தப்புக்கு யாரோ வந்து என்கிட்ட பேசினதுக்கு அடுத்த ஒரு மாசத்துக்கு தினமும் எனக்கு நரகமா இருக்கும். அவங்க என்னை சுத்தி வர்றதுக்கும் அவங்க என்கிட்ட வந்து காதல் சொல்றதுக்கும் நான் என்ன செய்ய முடியும்? உங்க அக்கா மாதிரியே செஞ்சேன்னு தெரிஞ்சது உன் படிப்பை நிறுத்திடுவேன்னு பயம் காட்டுவாரு. இப்படியே என் காலேஜ் நாட்கள் போச்சு. இதுக்கு இடையில நான் தேர்ட் இயர் படிக்கும்போது எங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தது. நல்ல வேளையா எங்க அண்ணன் யாரையும் காதலிக்கல. எங்க அப்பா சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் செஞ்சாரு. ஆனா எங்க விதி வேற வகையில விளையாடிடுச்சு. எங்க அப்பா அவர் ஸ்டேட்டஸுக்கு தகுந்தது போல ஒரு பெரிய குடும்பத்துல சம்பந்தம் பேசி கல்யாணத்தை முடிவு செஞ்சாரு. அங்க வசதியா சுதந்திரமா வாழ்ந்த ஒரு பொண்ணு இங்க வந்து எங்க அப்பாவோட கட்டுப்பாட்டுல எப்படி வாழ முடியும்? அண்ணனுக்கும் அண்ணிக்கும் நடுவுல பிரச்சனைன்னு பார்த்தா எதுவும் கிடையாது. அவங்களுக்கு எங்க அப்பா ஹிட்லர் போல நடந்துக்கிறது மட்டும்தான் பிடிக்கல. இத்தனை வருஷம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வேற. இப்போ திடீர்னு எல்லாம் மாறி ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல அவர் சொல்றத மட்டுமே கேட்டு வாழணும்னா அவங்களால அது முடியல. அதனால எங்க அண்ணனை தனியா வர சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனா அண்ணன் ஒரு வாயில்லாத பூச்சி. அப்பா சொல்றதுக்கு தலையாட்டி மட்டுமே பழகிட்டாங்க. அதனால இப்படி ஒரு உறுதியான முடிவை தன் வாழ்க்கைக்காக கூட அவரால் எடுக்க முடியல. இதுல செய்வதறியாது அவன் தயங்கி நிற்க, இவங்க தொடர்ந்து இதை பேசன்னு இருந்த பிரச்சனை ஒரு நாள் பூதாகரமா வெடிச்சது. என்னால இந்த ஜெயில அடைந்து கிடக்கவும் கைதி போல உங்க அப்பா பேச்ச கேட்டு அவர் கட்டுப்பாட்டுல வாழவும் முடியாது. நமக்குன்னு ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை காத்திருக்கு. என் கூட வாழணும்னு நினைச்சா தனியா வாங்க, இல்ல எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இது எங்க அண்ணனை ரொம்பவே மனசளவுல பாதிக்க செஞ்சது. அவர் நிஜமாகவே எங்க அண்ணிய விரும்பினாரு. இது கல்யாணத்துக்கு பிறகு வந்த இயல்பான ஒரு நெருக்கம். ஆனா எங்க அப்பாவை எதிர்க்கவோ அவர்கிட்ட போய் என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன்னு சொல்லவும் எங்க அண்ணனுக்கு தைரியம் இல்லை. அதுல வாழ்க்கையே வெறுத்து போய் எதையோ இழந்தது போல உயிர்ப்பே இல்லாம எங்க அண்ணன் நடமாடிக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்தும் எங்க அப்பாவுக்கு அவங்க சேர்ந்து வாழட்டுமேன்னு நினைக்க தோணவே இல்லை. இப்படி ஒரு திமிர் பிடிச்ச பொண்ணு உனக்கு வேண்டாம், டைவர்ஸ் கொடுத்துடு, நான் உனக்கு வேற நம்ம குடும்பத்துக்கு அடங்கின ஒரு பெண்ணா பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன் ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாரு. ஆனா அதை ஏத்துக்கவும் எங்க அண்ணனால முடியல. இதுல என்ன கொடுமைனா, எங்க அக்கா போல தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு எங்க அண்ணனுக்கு தைரியம் கிடையாது. எங்க அப்பாவோட கைக்குள்ளேயே வளர்ந்ததுல அப்படியே தன் மன உணர்வுகளை கூட வெளிப்படுத்தாம இருந்துட்டாரு. இதையெல்லாம் பார்த்து காதல் கல்யாணம்னாலே எனக்கு ஒரு வெறுப்பு. என் வாழ்க்கையில அப்படி ஒண்ணு வேண்டவே வேண்டாம்னு கூட யோசிச்சு இருந்தேன். ஆனா நான் நினைக்கிறது எல்லாம் நடந்துடுமா? அப்படி நடக்க அது என் வாழ்க்கையா என்ன, எங்க அப்பாவோட வாழ்க்கையாச்சே என்று புன்னகைத்தவள், எங்க நாலு பேர் வாழ்க்கையும் சேர்த்து அவர்தானே வாழ்ந்துட்டு இருந்தாரு என்றவள் சில நிமிடங்கள் அமைதியானாள். எதையோ யோசித்து ரொம்பவே வருந்துவது போன்ற முகபாவத்தோடு எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாள் விஷாக்கா. வினுவும் இடையில் எதுவும் பேசி அவள் மனதை வருந்த செய்ய வைத்துவிடக்கூடாது என்பதற்காகவே அமைதியாக அமர்ந்திருந்தான். பின் வார்த்தைகள் இன்றி வினு ஆறுதலாக அவளின் தோளை தட்டி கொடுத்து கொண்டிருந்தான். பத்து நிமிடங்களில் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு வினுவின் பக்கம் திரும்பியவள், இதுக்கெல்லாம் சிகரம் வச்சது போல எங்க அப்பா முடிவு செஞ்சதுதான் என் கல்யாணம் என்று வலியோடான ஒரு புன்னகையை சிந்தியவள், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அவர் கூட சேர்ந்து வேலை பார்க்க சில வருடங்களா எங்க அப்பா முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த டீல் முடிஞ்சா எங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அதோட அவருக்கு நெருக்கமா இருந்தா இவருக்கும் நல்லது. இதையெல்லாம் கணக்கு போட்டு என் கல்யாணத்தை முடிவு பண்ணினாரு. இதுல என்ன கொடுமைனா, அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயது. இது இரண்டாவது கல்யாணம் வேற. இவ்வளவு நாள் அவர் செஞ்ச அராஜகத்தை எல்லாம் கூட பொறுத்துக்கிட்ட எங்க அம்மா அவரோட இந்த ஏற்பாட்டை பொறுத்துக்க முடியாம முதல் முறையா எனக்காக அவர் கூட சண்டை போட்டாங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் அப்படி ஆகிடுச்சு. இதுல என் வாழ்க்கையும் இப்படியானா என்னையும் இழந்துடுவோமேன்னு அவங்களுக்கு பயம் வந்தது. ஆனா அது இதுவரை அவங்களுக்கு நடக்காத ஒன்னா இருந்த அடிதடியில தான் போய் முடிஞ்சது. என் கண்ணு முன்னையே எங்க அம்மாவை அடிச்சு, ஒருத்தி நல்லா வாழ பணம் மட்டும் இருந்தா போதும், அதை தவிர வேற என்ன வேணும்? நான் உயிரை கொடுத்து சம்பாதிக்கிறதால தானே நீங்க எல்லாம் நல்லா வாழறீங்க அந்த பணம் அவன்கிட்ட என்னை விட அதிகமா கொட்டி கிடக்கு. அப்புறம் அது ரெண்டாவது கல்யாணமா இருந்தா என்ன, மூணாவது கல்யாணமா இருந்தாதான் என்னன்னு கேட்டு சண்டை போட்டாரு. அப்பவும் அவர் அடிச்சாலும் பரவாயில்லைன்னு எங்களுக்குள்ள இருக்க வயசு வித்தியாசத்தை சொல்லி எங்க அம்மா அழுதாங்க. அதுக்கு அவர் கொடுத்த பதில்ல தான் எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. வயசு அதிகமா இருந்தா என்ன, அவனும் ஆம்பளை தானே, அவன் கூட சேர்ந்து ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு புத்தியா பிழைக்க சொல்லு. அதுக்கு பிறகு அவன் செத்தாலும் அவன் சொத்தெல்லாம் இவளுக்கும் தான். இவளும் குழந்தையும் அந்த பணத்தை வச்சுட்டு நிம்மதியா வாழலாம். வேணும்னா என்கிட்ட கொடுக்க சொல்லு, அந்த பணத்தை பத்து மடங்கா மாத்தி காட்டுறேன்னு சொல்லி பெருமை வேற. இது எல்லாமே என் கண்ணு முன்னேயே நடக்குது. நான் எதுவுமே பேசல, பேசவும் தோணல, பேசினாலும் பயன் இல்லை. இதுல அமைதியா இருந்தேன். ஆனா ஏனோ எங்க அக்கா போல ஒரு தப்பான முடிவுக்கு வரக்கூடாதுன்னு மட்டும் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் எதுக்காக சாகணும்? நாங்க நல்லா வாழல, பிறந்ததுல இருந்தே அவர் கட்டுப்பாட்டிலேயே இருந்துட்டோம். அவருக்கு பிடிச்சதை மட்டும்தான் செஞ்சோம், அவர் சொன்னபடி மட்டும்தான் நடந்தோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அவர் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஏன் நானா மட்டும் உண்மையா இருக்கணும்? என் வாழ்க்கைய ஏன் நான் வாழக்கூடாது? வாழணும், நான் கண்டிப்பா வாழணும், நல்லா சந்தோஷமா வாழணும்னு நினைச்சேன். எங்களை பத்தி கவலைப்படாத எங்க அப்பாவை பத்தி நானும் கவலைப்படக்கூடாதுன்னு முடிவு செஞ்சேன். அதனால அவர் சொல்றதுக்கு எல்லாம் சம்மதிக்கிறது போல அமைதியா இருந்தேன். கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருந்தது. சரியா கல்யாண மண்டபத்துக்கு போற அன்னைக்கு யாருக்கும் சொல்லாம வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். எங்க அக்கா பேர்ல பேங்க் அக்கவுண்ட்ல அவ்வளவு பணம் இருக்கு. ஆனா எடுத்து செலவு செய்யதான் அவ இல்ல. அந்த கார்டு எங்க அண்ணா கேமரான்னு இருந்தும் யாரும் பயன்படுத்தாத எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் வந்துட்டேன். அண்ணாவுக்கு போட்டோகிராஃபில அவ்வளவு ஆர்வம், அதை கத்துக்க நினைச்சாரு. அதுல பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா இதுக்கெல்லாம் எங்க அப்பா ஒத்துக்கவே இல்லை. அப்பவும் அவர் சொன்னதை போல படிச்சு பிஸ்னஸ்லையும் நுழைஞ்சு எல்லாமே செஞ்சாரு. அவர் ஆசையை பத்தி எங்க அப்பா கொஞ்சம் கூட மதிக்கல. ஆனா அண்ணா ஆர்வத்தை பார்த்து எங்க அண்ணி அவருக்கு கிஃப்டா கொடுத்ததுதான் இந்த கேமரா. அதை கூட அவனை பயன்படுத்த எங்க அப்பா விடல. இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், இந்த நேரத்தை பிஸ்னஸ்ல போட்டா காசு பார்க்கலாம்னு சொல்லி திட்டுவாரு. அவருக்கு பயந்து அண்ணாவும் இதை தொடவே இல்லை. சும்மா இருக்கும் இது எனக்காவது ஏதாவது ஒரு வகையில பயன்படட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன். அப்போதான் உங்களை பார்த்தேன் என்று அனைத்தையும் சொல்லி முடித்தாள் விஷாக்கா. அவள் கூறியதையெல்லாம் நிதானமாக உள் வாங்கியவன், உனக்கு என்ன ஆசை, நீ என்ன வாங்கணும்னு நினைச்ச என்றான் வினு. அதில் இனி அதை பத்தி பேசி என்ன பயன் என சட்டென்று விழிகள் கலங்க விசாக்கா அமைதியாகிவிட, உனக்கு இப்போ என்ன வயசாயிடுச்சு, எதுவும் ஆக போறதில்லைன்னு நினைக்கிற, இப்போ நினைச்சாலும் நீ ஆசைப்பட்டதை செய்ய முடியும் என்றான் வினு. நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கணும்னு நினைச்சேன். ஆனா நாலு கிழிஞ்ச துணியை தைக்கவா உன்னை நான் பெத்து அவ்வளவு செலவு செஞ்சு வளர்த்தேன். உன் பெயருக்கு பின்ன இருக்கும் படிப்பு நாளைக்கு உனக்கு நல்ல வசதியான இடத்துல சம்பந்தம் பேசதான்னு சொல்லி என்னை எங்க அப்பா இன்ஜினியரிங் சேர்த்து விட்டாரு. அதையும் ஒழுங்காதான் படிச்சு முடிச்சேன் என்றாள் சோர்வான குரலில் விஷாக்கா. படிப்பு விஷயத்துல சரி, வேறு ஏதாவது ஆசை? இப்போ உன் அண்ணனுக்கு போட்டோகிராஃபி போல உனக்கு ஏதாவது என்றான் வினு. ம் இருந்தது. டான்ஸ் கத்துக்கணும்னு நினைச்சேன். சின்ன வயசுல ரொம்ப ஆசை. என் கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கத்துப்பாங்க. அதை பார்த்து எனக்கும் அவ்வளவு ஆசையா இருக்கும். அவங்கள ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல எல்லாம் ஆட வைப்பாங்க. ஆனா என்னால எதுலையும் கலந்துக்க முடியாது. அதுக்கு எனக்கு அனுமதியும் கிடையாது. அந்த வயசுல முழுசா விவரம் புரியாம நான் அடம் செஞ்சேன். கூட படிக்கும் பிள்ளைங்க எல்லாம் பேசிக்கிறத வச்சு அடம் செஞ்சா எல்லார் வீட்டிலையும் ஒத்துப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எங்க அப்பா தனி பிறவின்னு அப்போ எனக்கு புரியல. நான் ஆசைப்பட்டு அடம் செஞ்ச விஷயத்துக்கு ஒரே வார்த்தையில முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு என சொல்லி இடைவெளி விட்டவள் வினுவை வருத்தம் தோய்ந்த முகத்தோடு நிமிர்ந்து பார்த்து, அது தப்பான தொழில் செய்யறவங்க வேலைன்னு சொன்னாரு என்றாள் கசப்பான புன்னகையோடு விஷாகா. இப்போது அவள் எதற்காக அவ்வளவு ஆசையாக டான்ஸ் ஆடினாள் என்று வினுவுக்கு புரிந்தது. மெல்ல அவளை தன் தோளோடு சேர்த்து அணைத்து பிடித்தவன், நீ நினைச்சது போல உன் வாழ்க்கை வண்ணமயமா மாறும். நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கும். கவலைப்படாம இரு என்றான் வினு. அதில் அவன் தோள் வளைவில் இருந்தபடியே ஆவலாக விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவள், நிஜமாவா எனவும் ஆம் என்பதாக தலையசைத்தவன், இதெல்லாம் நீ நினைச்சா செய்ய முடியும். அந்த கல்யாணம் வேணாம்னு முடிவெடுத்து வெளியில வர முடிஞ்ச ஒன்னால இதெல்லாம் செய்ய முடியாதா என்ன? நிச்சயமா முடியும் என்றான் திடமான குரலில் வினு. அப்போ முடியும்னு சொல்றீங்களா என்றாள் மீண்டும் யோசனையாக விஷாகா. ஆமா, கண்டிப்பா முடியும் என்றான் வினு. அவளுக்கு புரியும்படி சொல்லிக் கொண்டிருக்க திடீரென அங்கே ஆரவார ஒலி எழுந்தது.